எண் 7க்கான ரகசியம், வாழ்க்கை ரகசியம் மற்றும் எண் 7இன் குணம், இவர்களின் புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன், 2025 தொடக்கம் 26 வரைக்குமான பலன் மற்றும் பரிகாரங்களை அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, 7ஆம் தேதி, 16ஆம் தேதி அல்லது 25ஆம் தேதிகளில் பிறந்திருந்தால் நீங்கள் எண் 7ஆக இருப்பீர்கள். எண் 7 கேதுவின் எண்ணாக கருதப்படுகின்றது. இதனால் தான் நீங்கள் சுதந்திரமான மற்றும் மாறுபட்ட எண்ணம் கொண்ட நபராக இருக்க முடியும். நீங்கள் பொதுவாக சிரிக்கவும் கேலி செய்யவும் விரும்பினாலும் சில சமயங்களில் நீங்கள் ஒரு நகைச்சுவையை பற்றியாளராகவும் உணர்வீர்கள், செயற்படுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் யாருடைய நகைச்சுவைகளை பொறுத்து கொள்ள முடியும் அல்லது நாகரிகமாக கேலி செய்யக்கூடியவர்கள் நீங்கள். உங்களுக்கு நகைச்சுவை குணம் உள்ளது, மற்றவர்களை கேலி செய்யும் தன்மையும் உள்ளது. உங்கள் முயற்சிகள் அனைவரையும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பதாக இருக்கும். ஆனால் மக்கள் உங்கள் உணர்வுகளை தவறாக பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் நகைச்சுவையுடனும் கேலி செய்வதனையும் பார்த்து உங்களை ஒரு கோமாளியாகவும் சிலர் நினைத்துக் கொள்வார்கள். ஏமாற்றவும் உங்களை சிலர் ஏமாற்றியும் விடுவார்கள். நீங்கள் பிறந்த இடத்தை விட்டு விலகிச் செல்வதன் மூலம் சிறந்த சாதனைகளை அடைய முடியும். நீங்கள் பிறந்த இடத்திலிருந்து விலகிச் செல்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். புதிய இடங்களுக்கு சென்று புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது உங்கள் பழக்கமாக இருக்கலாம். பல வகையான ரகசியங்களை மறைக்கும் அற்புதமான திறனை உங்களுக்கு காணலாம். நீங்கள் சில சமயங்களில் மர்மமான நபராகவும் அறியப்படலாம். பொதுவாக உங்கள் மனதையும் மூளையையும் அறிவது அல்லது அடையாளம் காண்பது எளிதல்ல. அதாவது நீங்கள் புரிந்து கொள்வது எளிதாக இருக்காது. நீங்கள் இயல்பிலேயே மதவாதியாகவும் இருக்கலாம். 2025ஆம் ஆண்டு எண் 9 உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதே சமயம் எண் 1 உங்களுக்கு சராசரியான பலன்களை தரும். 5 மற்றும் 6 ஆகிய எண்களிலிருந்து சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டு மிகவும் செல்வாக்குமிக்க எண் 7 உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக உள்ளது. உங்களின் நம்பர் 7 7. இந்த காரணத்திற்காக 2025ஆம் ஆண்டு நீங்கள் சராசரியை விட சிறந்த முடிவுகளை அடைய முடியும். எல்லாம் நன்றாக இல்லாவிட்டாலும் சராசரி முடிவுகளை விட சிறந்த முடிவுகளை பெறுவதால் இந்த ஆண்டு வெற்றிகரமானவராக நீங்கள் கருதப்படுவீர்கள். ஆனாலும் எண் கணித ஜோதிட ராசி பலனின்படி 2025ஆம் ஆண்டு உங்களுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை தொடர்ந்து பார்க்கலாம். நிறைய கற்றுக்கொள்வீர்கள். 2025ஆம் ஆண்டு நீங்கள் முடிவதற்குள் 2026க்குள் நிறைய கற்றுக்கொள்வீர்கள். சில விஷயங்கள் கெட்டு போகும் போது அல்லது சில விஷயங்கள் பிரிக்கப்படும் போது பல முறை ஒரு பாடம் கற்றுக்கொண்டால், ஆனால் அதாவது நீங்கள் 2025ஆம் ஆண்டு முடிவதற்கு நீங்கள் பல விஷயங்களை அனுபவித்து கஷ்டங்கள், பிரச்சனைகள், ஏற்ற இறக்கமான பலன்களை அனுபவித்து பல விஷயத்தை பற்றி உணர்ந்து கற்றுக்கொள்ளப் போறீர்கள். ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டு மோசமாகும் போது விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் மற்றும் பிரிந்தவர்கள் இந்த விஷயங்களை திரும்ப பெறுவார்கள். அதனால் தான் இந்த ஆண்டை சாதனைகள் நிறைந்த ஆண்டு என்று கற்றல் என்றும் அழைக்கின்றோம். இந்த 2025ஆம் ஆண்டு வருடம் நல்லது கெட்டது பற்றி தெரிந்து கொள்ள முடியும். ஏற்ற இறக்கமான பலனாக இருக்கும். நல்லதும் வரும், அதே நேரம் கெட்டதும் மாறி மாறி வரும். உங்கள் ஜாதகத்தை திசை நன்றாக இருந்தால் தான் நல்ல. திசை நன்றாக இருந்தால் இந்த பலன் பெரிதாக பாதிக்காது. ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தையும் பாருங்க, தொடர்ந்து பாருங்க. 2025ஆம் ஆண்டு உங்கள் நண்பர் மற்றும் உங்கள் நண்பராக நடிக்கும் நபரை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த 2025ஆம் ஆண்டின் உங்கள் முக்கிய குறிக்கோள் என்ன என்றால் வாழ்க்கை உங்களின் என்ன விரும்புகின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். மதம் மற்றும் ஆன்மீகத்தின் பார்வையில் 2025 ஆண்டு நல்லது என்று அழைக்கப்படும் மற்றும் ஒருவருடன் இணைந்திருக்கலாம். இது தவிர நீங்கள் பல விஷயங்கள் சாதிக்க முடியும். இந்த ஆண்டு பொருளாதார விஷயங்களில் கலவையான. தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்களே இருக்கிற Subscribe பட்டன் சோப்பு கலர் இருக்குது. Subscribe பட்டன் Click பண்ண, Subscribe பட்டன் Click பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலர் ஆல் பட்டன் Click பண்ணுவோம்னா நான் போட்ட போட ஒன்று அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்த மாதிரி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். முழுமையாக வீடியோ பாருங்கள். வீடியோ பற்றி வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு இலவசமாக எழுதி கேட்கலாம். ஜாதகம் சொன்னால் கைரேகை சம்பந்தம் எழுதி கேட்கலாம். முழுமையாக வடிவாக விரிவாக 2-3 கேள்வி கேட்கணும். வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கணும். இலவசமாக கேட்கணும். இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் கேளுக்கோ. இது யூடியூப் Channel Vasiragi கைரேகை ஜோதிடம் Channel. தொடர்ந்து பாருங்கள். இந்த ஆண்டு பொருளாதார விஷயங்களில் கலவையான முடிவுகள் தரும். அதே நேரத்தில் குடும்பம் அல்லது பிற உறவினர்கள் தொடர்பான விஷயங்களுக்கு 2025ஆம் ஆண்டு சராசரியாக இருக்கலாம். வேலை தொடர்பான விஷயங்களில் சராசரியை விட சிறந்த முடிவுகள் வரலாம். காதல் மற்றும் திருமணம் தொடர்பான விஷயங்களில் சராசரியை விட சிறந்த முடிவுகள் வரலாம். நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால் பொதுவாக நீங்கள் சாதகமான முடிவுகளை பெற முடியும். நீங்கள் யோசித்து திட்டம் போட்டு கலந்தாலோசித்து முடிவு செய்வது நல்லது. 2025ஆம் ஆண்டு 7ஆம் நம்பருக்கு ஏற்ற இறக்கமான பலனாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் நீங்கள் குல தெய்வ வழிபாடு செய்தல், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்தல், கணபதியை வழிபடுதல் நல்ல பலன்களை தரும். அடுத்தது நவராத்திரியில் போது பெண்களை வணங்கி அவர்களின் ஆசியை பெறுவதும் நல்ல பலன்கள். செவ்வாய்தோறும் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்தலும் நல்லது. அடுத்தது எண் 8.